இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 121:6 வசனம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடும் என்னோடு கூட பேசுகிறார். நமக்கு சோதனைகள் வரும் பொழுதெல்லாம், வேதனைகள் வரும் பொழுதெல்லாம், கண்ணீரின் பாதையில் நடக்கும் பொழுதெல்லாம் நாம் கர்த்தரை தேட வேண்டும். ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுக்க வேண்டும். அவர்களை பார்க்கலாமா, இவர்களை பார்க்கலாமா, அந்த வீட்டிலே போய் உதவி கேட்கலாமா, இந்த நண்பரிடம் உதவி கேட்கலாமா என்று சொல்லி நாம் மனிதர்களை தேடுவதை விட்டுவிட்டு, நம்முடைய சுயபலத்தை நம்புவதை விட்டுவிட்டு நாம் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். இதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இது எழுதினது தாவீது பக்தன் தான். அவர் பட்ட பாடுகளுக்கு கணக்கே இல்லை. அவரை பற்றி ஆண்டவர் இயேசு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என் இருதயத்திற்கு ஏற்றவன் தாவீது. ஆனால் அந்த தாவீது அதே சங்கீதத்தில் சொல்லுகிறார், நான் அழுகிறதற்கு பலனில்லாமற் போக மட்டும் அவர் அழுதார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, ஒரு பக்கம் ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்ற தாவீது, இன்னொரு பக்கம் எவ்வளவோ போராட்டங்கள். ஒரு முறை அவன் சிங்கம் எதிரிட்டு வருகிறது, அதை ஆட்டு தாடையை கிழித்து எறிவது போல எரிந்து அவனை விடுவிக்கிறார். அப்படி ஒவ்வொரு கட்டங்களில் ஒரு ராஜாக்கள் வந்து இவருடைய மனைவி பிள்ளைகளை கடத்தி செல்கிறார்கள். அப்பொழுது அவன் சொன்னான், ஓ என்று கதறி அழுகிறான். அவன் அழுவதற்கு பலனில்லாமற் போக மட்டும் அழுகிறான். ஆனால் அவன் கடந்து வந்த எல்லா துயர நேரத்திலும் என்ன செய்கிறார்? ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக கண்களை ஏறெடுக்கிறார். அப்பொழுது வானத்தில் பூமிக்கும் உடைய தேவன் அவனுக்கு உத்தரவு அருளினார் என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 57:3 சொல்கிறது, என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். அதே தாவீது என்னை விழுங்க பார்க்கிறவன் எனக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது ஆண்டவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிக்கிறார். என் தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் வீட்டில் அருகில் உள்ளவர்கள், உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள், நீங்கள் வேலை பார்க்கிற இடத்துல உங்கள் அதிகாரிகள் உங்களை விழுங்க பார்க்கிறார்களா? உங்களுக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி உங்களை ரட்சிப்பார், விடுவிப்பார். ஆனால் இந்த சூழ்நிலைகள் வரும் என்பதை தான் இந்த வேத புத்தகத்தில் பார்க்கிறோம். தன் ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்ற அந்த தாவீதுக்கு தான் இவ்வளவு போராட்டங்கள் வந்தது என்று நாம் பார்க்கிறோம். அவன் எவ்வளோ பெரிய அரக்கன் கோலியாத்தை அவன் ஒரு கூழாங்கனினால் இரசிதான் வீழ்த்தினான். அந்த நேரத்திலும் ஆண்டவர் அவனுக்கு ஒத்தாசை அனுப்பினார். பரலோகத்திலிருந்து அந்த ஒத்தாசை வந்து இறங்கினது. ஒரு சாதாரண கூழாங்கலை வைத்து கோலியாத்தை வீழ்த்தினார். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் சிங்கங்கள் வரலாம், கோலியாத்தை போன்ற பொல்லாத மனிதர்கள் எழும்பி வரலாம். ஆனால் நீங்கள் யாரை பார்க்க வேண்டும்? உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்க வேண்டும்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி நான் பார்க்கும் பொழுது தேவன் நமக்கு உதவி செய்வார், நம்மை ரட்சிப்பார். மூன்று தேவதாசர்களை குறித்து அவர்களுக்கு ஏற்பட்ட சூழ்நிலைகளில் எப்படி தேவனை நோக்கி பார்த்தார்கள், எப்படி கர்த்தர் விடுவித்தார் என்பதை குறித்து நான் சுருக்கமாக உங்களுக்கு விளக்கி காட்டி உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். 2 நாளாகமம் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல யோசபாத் என்கின்ற ஒரு ராஜாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த யோசபாத் ராஜாவை குறித்து 2 நாளாகமம் 17ஆம் அதிகாரத்தில் இங்க பார்த்தீங்கன்னா அவரை பற்றி ஒரு நற்சாட்சி இருக்கிறது. அவர் எப்படிப்பட்டவராம்? கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். 2 நாளாகமம் 17:3 அவருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்டார். அப்போ ஆண்டவருடைய கற்பனைகளின்படி நடந்த இந்த யோசபாத், ஆண்டவர் இந்த யோசபாத்தோடு கூட இருந்தார். ஆனால் இந்த யோசபாத்துக்கு என்ன வந்துச்சு பாருங்க, ஒரே நாளில் 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் பாத்தீங்கன்னா, ஒரே நாளில் 3 ராஜாக்களும் அவனை யுத்தம் பண்ணி இந்த ராஜ்யத்தை கைப்பற்றும்படியாய் அவர்கள் திட்டம் தீட்டி வருகிறார்கள். சில நேரங்கள்ல நம்ம கிட்ட நன்மை பெற்றவங்க கூட நமக்கு விரோதிகளோடு சேர்ந்து விடுவார்கள். இது என்னுடைய வாழ்க்கையில் அதிகம் நடந்திருக்கிறது. யோசபாத்துக்கு எப்படி நடந்ததோ அதே போல என் வாழ்க்கை நடந்தது. என் மூலம் அவர் நன்மை அனுபவித்தர் கூட என் எதிரிகளோடு கூட கைகோர்த்து வருவதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் என்னை ஆண்டவருடைய பற்களுடைய அவருடைய பற்களுக்கு இரையாக என்னை ஒப்புக் கொடுக்கவில்லை. அவர்களுக்கு தான் தோல்வியை கொடுத்தார். இங்க பாருங்க, 3 ராஜாக்கள் சூழ்ந்து வருகிறார்கள். அப்பொழுது இந்த யோசபாத் என்ன செய்றான் பாருங்க, இதைத்தான் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். 6ஆம் அதிகாரத்துல அதற்கு பிறகு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை ஆண்டவருக்கு நினைப்பூட்டுகிறான். அதற்கு பிறகு அவன் சொல்றான் பாருங்க, 12ஆம் வசனம், எங்கள் தேவனே அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாய் வந்த அந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்பதற்கு எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. என் தேவனுடைய பிள்ளைகளே, சூழ்நிலைகள் சில நேரங்கள்ல எந்த பக்கம் திரும்ப முடியாதபடி வரும். எந்த டிசிஷன் எடுக்க, எதை எடுப்பது, எதை செய்வது, என்ன செய்வது என்று திக்கு தடுமாறுகிற நேரம் சூழ்நிலைகள் வரும். இதையெல்லாம் கடந்து அனுபவத்தில் வந்தவன் தான் காட்ஃப்ரே நோபல். எவ்வளவோ சூழ்நிலைகளை எல்லாம் சந்தித்து வந்திருக்கிறேன். என் பாதை தெரியாத ஆட்டை போல என்ன செய்வது, இனி அடுத்த கட்டம் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவனை நோக்கி நாம் பார்க்க வேண்டும். இங்க அந்த ராஜா அதைத்தான் செய்தார். எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. தாவீது சொன்னது போல பர்வதத்தை நோக்கி அவன் பார்க்கிறான், ஆண்டவருடைய கண்களை நோக்கி பார்க்கிறான். உடனடியாக ஆண்டவரும் பதில் சொல்லுகிறார். என்ன சொல்கிறார் பாருங்க, 13ஆம் வசனத்துல, 15ஆம் வசனத்துல கேளுங்கள், நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, சோதனைகள் வரும் பொழுது நாம் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். இந்த யோசபாத் ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொண்டு வந்த மனிதன். நிறைய பேர் நினைக்காங்க, ஒரு சோதனைகள் வந்தா, போராட்டங்கள் வந்தா, கடவுளுக்கு பிரியம் இல்லாமல் ஏதோ செய்து விட்டோம், அதனால்தான் இவ்வளவு போராட்டம் என்று. இல்லை, இல்லை. அதிகமான நீதிமானுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, தேவனுடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா போராட்டங்கள் அதிகமாக வரும். ஒவ்வொரு நாளும் போராட்டத்தின் மேல் போராட்டம். அங்க சொல்கிறார், என் கைகளை போருக்கு, என் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற தேவன் என்று வேதம் சொல்கிறது. கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிப்பார். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சோதனைகள் போராட்டங்கள் அதிகமாய் வரும். ஆனால் ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பார். அந்த நேரம் என்கிட்ட பலன் இருக்கு, என்கிட்ட எம்பி இருக்காரு, என்கிட்ட சபாநாயகர் இருக்காரு என்று சொல்லி மனிதருடைய பலத்தை நம்பி செல்லக்கூடாது. மந்திரிகளுடைய பலத்தை நம்பி, பெரிய காவல்துறை அதிகாரிகளுடைய பலத்தை நம்பி நாம் செல்லக்கூடாது. கண்மலையை நோக்கி நாம் பார்க்க வேண்டும். இங்கு அவ்வளோ பெரிய ராஜா யோசபாத் தேவனை நோக்கி பார்த்தார். பார்க்கும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இந்த யுத்தம் உங்களுடையதல்ல. அப்ப பாருங்க, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல என்று சொல்லி ஆண்டவர் ஒருவருக்கொருவர் விரோதத்தை உண்டு பண்ணி, இவங்க சண்டைக்கு போகல, ஒன்றுமே செய்யல. இவங்க பாடகர் குழுவை முன்னாடி நிறுத்தி கீத வாத்தியங்களை இசை மீட்டு கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவர்கள் பாடி துதி செய்ய ஆரம்பித்த உடனே எதிரிகளுக்கு ஒருவருக்கொருவர் மன விரோதத்தை உண்டு பண்ணி அவர்கள் ஒருவருக்கு ஒரு வெட்டுண்டு விழுந்தார்கள். ஒருவர் கூட மீந்திருக்கவில்லை. இவர்கள் போய் எதிரியுடைய பாளையத்துக்குள்ள போய் எல்லா தட்டுமுட்டுகளும் அவருடைய விலையேறப்பெற்ற வஸ்துக்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்கிறார்கள். 3 நாட்கள் கொள்ளையாடினார்கள். மூன்றாம் நாளிலே பெராக்காவில் வந்து கர்த்தரை சோஸ்தரித்தார்கள். அது மாத்திரமல்ல, 20ஆம் வசனத்துல பாருங்க, இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை அவனுக்கு கட்டளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கையாயிருந்தது. ஒரு பெரிய யுத்தத்துக்கு பிறகுதான் ஒரு அமெரிக்கையான ஒரு வாழ்க்கை வரும். போராட்டங்களும் பிரச்சனைகளும் ஒரு பக்கம் பெருகும் பொழுது நீங்கள் பயந்து விடாதிருங்கள். இந்த யோசபாத் பயந்தார். ஆண்டவருடைய வல்லமையை புகழ்ந்தார். ஆண்டவர் தனக்கு கொடுத்த வாக்குறுதிகளை, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளையும் அறிக்கையிட்டார். பிற்பாடு ஆண்டவரை நோக்கி பார்த்தார். ஆண்டவர், எனக்கு பலன் இல்லப்பா. ஆண்டவர், இவ்வளவு பிரச்சனைகளை நான் சந்திப்பதற்கு எனக்கு பலன் இல்லை. இந்த இவ்வளவு பெரிய எதிரிகளை நான் ஒரே நேரத்தில் சந்திப்பதற்கு எனக்கு இராணுவ பலமும் இல்லை, எனக்கு சுய பலமும் இல்லை. உம்மையே நோக்கி பார்க்கிறேன். ஆண்டவர் சொன்னார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல. உடனே அவன் சும்மா படுத்து தூங்கினானா? ஆண்டவரை துதிக்க பாடகர் குழுவை ஏற்படுத்தினான். இராணுவத்திற்கு முன்பாக பாடகர் குழுவை நிறுத்தி இசைக்கருவிகளை மீட்டி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவர்கள் பாடி துதி செய்ய ஆரம்பித்த பொழுது யுத்தம் நடந்தது. எதிரிகள் தோற்கடிக்கப்பட்ட எதிரிகள் ஒருவருக்கொருவர் வெட்டுண்டு விழுந்தார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சோதனைகள் வரும் பொழுது நீங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவருடைய வல்லமைகளை புகழ்ந்து பாட பேசுங்கள். அவர் உங்களுக்கு கொடுத்த, உங்கள் முற்பிதாக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் அவருக்கு அறிக்கையிடுங்கள். பிற்பாடு ஆண்டவர் சத்தத்துக்கு கீழ்ப்படியுங்கள்.
அவர் சும்மா இருங்கள் என்று சொன்னார். ஆனால் இவர் சும்மா இருக்கவில்லை. பாடல் பாடி கீத வாத்தியங்களை வைத்து பாடகர் குழுவை வைத்து கர்த்தர் நல்லவர் என்று துதித்து பாட ஆரம்பித்தார்கள். யுத்தம் நடந்தது. எதிரிகள் சிதறுண்டு போனார்கள். சிதறுண்டு போகவில்லை, கொன்று போடப்பட்டார்கள். ஒருவர் கூட மீந்தெடுக்கவில்லை. இரண்டாவதாக தானியேலை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த தானியேல் ஆண்டவருக்கு மிகவும் வைராக்கியம் உள்ள புருஷனாயிருந்தான். சாதாரண தானியேல் அல்ல, மிகவும் வைராக்கியம் உள்ளவன். அப்போ இவருக்கு சோதனை வருகிறது. இந்த நேரத்துல தானியேலுக்கு ஒரு சோதனை. இவனுடைய பரிசுத்தத்தின் மீது, இவனுடைய தேவன் மீது வைத்திருக்கிற வைராக்கியத்தின் மீது தான் குற்றம் கண்டுபிடிக்க முடியும் என்று சொல்லி ஒரு திட்டம் தீட்டி ராஜாவை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது என்று ராஜாவை புகழ்ந்து ஒரு சட்டத்தை இயக்கி விட்டார்கள். ஆனால் இந்த தானியேல் என்ன செய்தார்? முன் செய்து வந்தது போல தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் அவன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் வீட்டறையில எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறந்து அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளை தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி சோஸ்திரம் செலுத்தினான். இதுதான் தானியேலுடைய ஸ்பெஷாலிட்டி. பாருங்க, தானியேலை பாவத்தை வைத்து ஏதாவது தவறுகளை வைத்து குற்றப்படுத்த முடியல. ஆனா பக்தி நிமித்தம் அவனை குற்றப்படுத்தி எப்படியாவது உன்னை கொன்றுவிட வேண்டும் என்று இந்த பிரதானிகள் திட்டமிட்டார்கள். ஆனாலும் இந்த அச்சுறுத்தலுக்கு, ராஜாவுடைய சட்டத்திட்டத்துக்கு கூட இந்த தானியேல் கீழ்ப்படியவில்லை. ஏனென்றால் ஜெபம் பண்ணக்கூடாது, ஆண்டவரை எந்த தெய்வத்தை வணங்கக்கூடாது என்ற சட்டத்தை பிறப்பிக்கப்பட்ட போது கூட இந்த ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்படவில்லை. என்ன செய்தார்? தினமும் அவன் 3 வேளை ஜெபிப்பதற்கு அவன் எருசலேமுக்கு நேராக ஜன்னல்களை திறந்து பலகடிகளை திறந்து ஜெபிப்பது போல அன்றும் செய்கிறான். ஒளிந்து கொண்டு ஜெபிக்கவில்லை, எப்பொழுதும் போல தைரியமா ஜெபிக்கிறான். இந்த சட்டத்தை மீறுகிறவர்களுக்கு சிங்க கெபியிலே போட வேண்டும். இந்த சட்டத்தை வடிவமைக்கும் போது எல்லாம் அவன் பார்க்கிறான். ஆனாலும் அவன் ராஜாவுடைய உத்தரவுக்கு கீழ்ப்படியாமல் தேவனுடைய உத்தரவுக்கு கீழ்ப்படிந்து தேவனை நோக்கி பார்க்கிறவனாய் இருந்தான். என்ன நடந்தது? இவனை குற்றம் கண்டுபிடித்து இவனை ராஜாவிடத்து ஒப்படைத்து இவனை கையையும் காலையும் பிடித்து சிங்கக்கபியிலே கொண்டு போட்டார்கள். ஆனால் தேவன் சிங்கத்தின் வாயை கட்டினார். பதில் பாருங்க, தானியேல் 6:27 பாத்தீங்கன்னா, கர்த்தர் சிங்கத்தின் வாயை கட்டினார். கர்த்தர் சிங்கத்தின் வாயை கட்டினார். சிங்கம் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். எப்பெல்லாம் நீங்க ஆண்டவரை தேடுறீங்களோ, சிங்கத்தின் வாயை கட்டின தேவன் சிங்கம் போல சீறி பாய்ந்து உங்களை எப்பொழுது அழிக்கலாம் விழுங்கலாம் என்று நினைக்கிறவர்களுக்கு முன்பாக அவருடைய வாயை கட்டுவார். உங்களை சேதப்படுத்தாது. சிங்கங்கள் ஒரு மனிதனை சேதப்படுத்தாமல் இருக்க முடியுமா? ஆனா ஆண்டவர் இந்த தானியேலோடு கூட இருந்தார். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உங்களோடு இருப்பார். சிங்கங்களின் வாயை கட்டின தேவன் உங்களுக்கு விரோதமாய் யார் யார் சீறி பாய்கிற சிங்கம் போல எழும்புகிறார்களோ அவருடைய வாயை தேவன் கட்டுவார். சிங்கத்தின் வாயை கட்டி உங்களை மீட்டுக் கொள்வார். மூன்றாவதாக யோனா. இந்த யோனா ஒரு தீர்க்கதரிசி. ஆண்டவர் நினிவேக்கு போய் அவருக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொல்லு என்று சொல்கிறார். ஆனால் இவன் எங்க செல்கிறான்? தர்ஷீசுக்கு செல்கிறான். கீழ்ப்படியாம செல்கிறான். தேவனுடைய தீர்க்கதரிசி. சில நேரங்களில் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் ஆண்டவர் சொன்னது ஒன்று செய்வது ஒன்று செய்யும் பொழுது தேவன் சத்துருவாய் வருவார். இவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் சென்றபடியினால் இவன் போகிற பிரயாணத்தை கர்த்தர் தத்தளிக்கப்படினார். கடல் கொந்தளித்தது. இவன் சென்ற கப்பல் மூழ்கும்படியாக தேவன் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தினார். இவன் எல்லாரும் அதை அழுது கதறுகிறார். இவன் அடித்தட்டிலே தூங்கிக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது இந்த மக்கள் எல்லாம் தேவனை நோக்கி பார்க்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. சீட்டு போட்டு பார்ப்போம், யாரோ ஒருவருக்காக தான் இந்த கப்பல் சேதப்படுகிறது என்று சீட்டு போடும்பொழுது இந்த யோனா பேருக்கு சீட்டு விழுகிறது. உடனே தட்டி எழுப்பி யோனாவை கேட்க, நீ எங்கிருந்து வந்தாய், நீ எதற்காக? அவன் சொல்றான், நான் தான் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் வழி விலகி செல்கிறேன். இவ்வளவு சேதத்திற்கு காரணம் நான் தான். என்னை தூக்கி நீங்க கடலிலே போட்டு விடுங்கள், நீங்கள் சௌகரியமாக உங்கள் பிரயாணத்தை தொடருங்கள் என்று சொல்கிறான். அந்தபடியாக இவனை கட்டி தூக்கி கடலிலே போடும் பொழுது தேவன் விட்டு விட்டாரா? இவனுக்கென்று ஒரு பெரிய மீனை ஆயத்தப்படுத்தினார். இவனை தூக்கி கடலிலே போடவும் அந்த மீன் வந்து விழுங்கினது. அந்த மீன் ஜீரண உறுப்புகளை தேவன் கட்டினார். அது ஜீரணமாகாதபடி. அந்த நேரத்தில் இந்த யோனா தேவனை நோக்கி பார்க்கிறான். மீன் வயிற்றிலிருந்து தேவனை நோக்கி பார்க்கிறான். அது பாசிகள் எல்லாம் அவனை சூழ்ந்திருக்கிறது. அவர் ஆழத்திலே அந்த மீன் அங்குமெங்கும் செல்கிறது. அங்கிருந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான். பாருங்க, யோனா 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அந்த மீன் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்தான். கதறுகிறான், ஆண்டவரே நான் செய்த தவறு என்று போராட்டத்தின் மத்தியில் தேவனை நோக்கி கதறுகிறான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் தேவ சித்தத்திற்கு மீறி நீங்கள் ஏதாயிலும் செய்து தவறான பாதையில செல்லும் பொழுது தேவன் கொந்தளிப்பை உண்டு பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில ஒரு கொந்தளிப்பு உண்டாகும். அந்த நேரத்தில் யோனாவை போல அந்த மீன் வயிற்றிலிருந்து ஜெபித்தது போல நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் நின்று ஆண்டவர் பர்வதத்தை நோக்கி நீங்கள் கையெடுத்து ஜெபித்து பாருங்க, அவர் உங்களை விடுவிப்பார். இங்க பதில் பாருங்க, யோனா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிற்று. 3 நாட்கள் இரவும் பகலும் மீன் வயிற்றிலே யோனா இருந்தார். அந்த நேரம் தேவனோடு ஒப்புரவாகக்கூடிய நேரம். தன் தவறை உணர்ந்து தேவனோடு ஒப்புரவாகக்கூடிய நேரத்தை கர்த்தர் கொடுத்தார். அதை பிறகு ஆண்டவர் அவனுக்கு ஒரு மீனுக்கு கட்டளையிட்டு அந்த மீனை கரையிலே கக்கும்படி செய்தார். பாருங்க, அந்த 3 நாள் அந்த மீனுக்கும் வேதனை. அது தனக்குள்ள வயிற்றுக்குள்ள ஒருவன் இருக்கிறார், அவரை ஜீரணிக்க விடாதபடி தேவன் அந்த ஜீரண உறுப்புகளை கட்டினார். ஆகவே 3 நாள் கழித்து இவன் சேஃபாக பத்திரமாக இவனை கரையிலே கக்கினது. பின்பு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அவன் நிறைவேற்ற நினிவேக்கு விரோதமாய் போய் பிரசங்கம் செய்தான்.
அன்றைக்கு இத்தனை லட்சம் மக்கள் சாக வேண்டிய அந்த உயிரை காப்பாற்றக்கூடிய கிருபையை ஆண்டவர் மறுபடியும் அவனுக்கு கொடுத்தார். என் தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை குறித்து ஒரு தரிசனம் திட்டம் உண்டு. உங்களை எதற்காக ஊழியத்திற்கு கொண்டு வந்தார், எதற்காக இந்த பூமியிலே கொண்டு வந்தார், அந்த தரிசனம் திட்டம் நிறைவேறும் வரைக்கும் கர்த்தர் உங்களை விடவே மாட்டார். நீங்கள் வழி விலகி சென்றாலும் ஆண்டவர் குறுக்கே வந்து நின்று உங்களை தப்பு வைப்பார். உங்கள் மீது வைத்த தரிசனம் திட்டம் நிறைவேறும் வரைக்கும் அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. சில சூழ்நிலைகளில் கைவிடுவது போல வரும், செத்து விடலாம் என்று நினைக்கிற அளவுக்கு இந்த யோனாக்கு வந்தது போல வரும். ஆனால் ஒரு மீனை அனுப்பி அவனை விழுங்கி பாதுகாக்க செய்தார். அவன் பிழையை உணர செய்தார். தேவனை நோக்கி பார்க்க செய்தார். தேவன் அவனுக்கு உத்தரவு, அந்த மீனுக்கு உத்தரவு கொடுத்து அவனை உயிரோடு காத்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மூன்று சம்பவங்களை உங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். தாவீதை எப்படி பிரச்சனை வரும்பொழுது தேவனை நோக்கி பார்த்தார், எப்படி ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். யோசபாத் பிரச்சனை வரும்பொழுது என்ன செய்தார்? ஆண்டவரை நோக்கி பார்த்தார், உபவாசம் இருந்தார், ஆலயத்துக்கு நேர சென்று கைகளை விரித்து உபவாசம் இருந்து ஜெபம் செய்தார். கர்த்தர் அவனுக்கு பதில் கொடுத்தார். அவனால் அவன் ஜெபித்து துதித்து ஆண்டவருடைய நாமத்தினால் அந்த வெற்றியை சுதந்திரித்துக் கொண்டான். அதே போல யோனாவை விடுவித்தார். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உங்கள் கண்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கட்டும், தேவனை மாத்திரம் நோக்கி பார்க்கட்டும். அப்பொழுது நிச்சயமாக நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். ஒரு நாள் நீங்கள் கைவிடப்பட போவது இல்லை. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு போராட்டங்கள், பிரச்சனைகளை அனுமதிப்பார். ஆனாலும் முடிவு ஜெயமாக முடியும். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆண்டவர் இயேசு அப்படி சொல்லி இருக்கிறார். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, நீங்கள் நீதிமானாய் வாழ்ந்தாலும் உபத்திரவம் உண்டு, தேவனுக்கு கீழ்ப்படியாமல் யோனாவை போல வாழ்ந்தாலும் உபத்திரவம் உண்டு, யோசபாத்தை போல கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருக்கு பிரியமாய் நடந்தாலும் உபத்திரவம் உண்டு. ஆனாலும் முடிவிலே ஆண்டவர் ஜெயத்தை கட்டளையிடுவார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். இன்று இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த நேரத்திலும் இந்த வார்த்தையை கேட்ட உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறேன். யார் யாரெல்லாம் ஆண்டவருடைய வழியை விட்டு விலகிச் சென்றாலும், ஒருவேளை உமக்காக பக்தி வைராக்கியமாய் வாழ்ந்த நிமித்தம் போராட்டம் வந்தாலும், இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை நீர் கொடுப்பீராக. எந்தெந்த கட்டங்களில் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, ஐயோ என் வாழ்க்கையை முடித்துக் கொண்டால் நலமாயிருக்கும் என்று யோனா நினைத்தது போல நினைத்தாலும், இன்றைக்கு இப்பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய மனதுருக்கம் இறங்கி வரட்டும்.
ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக உம்முடைய பிள்ளைகள் நோக்கி பார்க்கப்பட்டால் இன்றைக்கு உம்முடைய கண்களில் அவர்களுக்கு இரக்கம் உண்டாகட்டும், உம்முடைய தயவு இறங்கி வரட்டும் என்று நான் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எப்படி தாவீதை விடுவித்து அவனை உயர்த்தி அவனை இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவாக நீ வைத்தீரோ, எப்படி யோசபாத்துக்கு அமெரிக்கையான ஒரு வாழ்க்கையை அரசாட்சி நீர் கொடுத்தீரோ, அதே போல உம்முடைய பிள்ளைகளுக்கு மறுபடியும் ஒரு அமெரிக்கையான ஒரு வாழ்க்கையை நீர் அருளிச் செய்வீராக. கடன் பிரச்சனையில வாழ்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துகிறார். வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று பிரயாசப்பட்டுக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு விசா காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்து அவர்களை சந்தோஷப்படுத்துவீராக. வியாபாரம் தொழில் செய்கிற பிள்ளைகளுக்கு அவர் கையிட்டு செய்கிற காரியங்களை ஆசீர்வாதத்தை செழிப்பையும் கட்டளையிட்டு அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக நான் ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் கர்ப்பத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய ஊழியக்காரனாய் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அடைக்கப்பட்ட கர்ப்பம் திறக்கப்படுவதாக, சபிக்கப்பட்ட கர்ப்பம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. பிள்ளை தாட்சியாய் இந்த பூமியில் வாழ நீர் கிருபை கொடுப்பீராக. திருமணமாகியும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனை நிமித்த பிரிந்து வாழ்கிறவர்களுக்காக, வழக்கு நிமித்த நீதிமன்றத்தில் அலைந்து திரிகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கூட ஒன்றாவே இருந்தாலும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காக, பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்குள்ள கசப்பு விரோதம் இவைகளெல்லாம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். மாராவின் கசப்பை மதுரமாய் மாற்றின தேவன் உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்திலே ஒரு கசப்பு விரோத பகை இவையெல்லாம் மறைந்து போகட்டும் என்று நான் ஜெபிக்கிறோம். இவைகளை கொண்டு வருகிற பொல்லாத சத்துருவை இயேசுவின் நாமத்திலே கடிந்து கொள்ளுகிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. வழக்கு நிமித்த வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உன் வழக்கு என்னிடத்தில் கொண்டு வா என்று சொன்னீரே, அவர்களுக்கு நல்ல நீதி விசாரணை நீர் கட்டளையிடுவீராக. நீரே நியாயாதிபதியாக இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதியை அருளி செய்வீராக. ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை செய்வீராக. வியாதி படுக்கையில் இருக்கிற ஒருக்கா ஜெபிக்கிறோம். அது எந்த வியாதியா இருந்தாலும், இருதய பலவீனமாய் இருந்தாலும், நுரையீரல் பலவீனமாய் இருந்தாலும், கைகால்கள் பலனற்று இருந்தாலும், சிறுநீரக பிரச்சனையா இருந்தாலும், எதுவா இருந்தாலும், இப்பொழுது என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் எனக்கு கொடுத்த வரத்தை இப்பொழுது அனுப்புகிறேன். இலவசமாய் பெற்ற அந்த வரத்தை இலவசமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு நேராக அனுப்புகிறேன். இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய தழும்புள்ள கரம் அவர்கள் மீது அமருவதாக. படுக்கையில் இருக்கிற நீங்கள் விசுவாசத்தோடு இப்பொழுது எழுந்து நடங்கள். இயேசு கிறிஸ்துவின் தழும்புள்ள கரம் உங்கள் மீது அமருகிறது. இப்பொழுது நீங்கள் சுகத்தை பெற்றுக் கொள்கிறீர்கள். ஒவ்வொருவருக்கும் அற்புத சுகத்தை கர்த்தர் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். விசுவாசத்தோடு இந்த சுகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். விசுவாசத்தோடு படுக்கையிலிருந்து எழுந்து நடங்கள். கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்திருக்கார். யோசபாத்துக்கு எப்படி அற்புதத்தை செய்தாரோ, தானியேல் எப்படி விடுவித்தாரோ, யோனாவை எப்படி மரணத்திலிருந்து தூக்கி எடுத்தாரோ, இன்று உங்களுக்கும் அற்புதத்தை செய்திருக்கார். ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி மாத்திரம் பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். God bless you.